இந்த இரவு தொழுகை சம்மந்தமாக வித்ருண்டு ஒன்று தனியாக கிடையாது, திராவியான்னு ஒன்று தனியாக கிடையாது, எல்லாமே வந்து இரவு தொழுகை தான் சாரும், நம்மளாம் வச்சுக்கிட்டது தான் அப்படி ஒவ்வொரு தொழுகை தனித்தனியாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமா
அப்போ ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய கடைசி தொழுகை வித்திரு தொழுகை ஆக்கி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா
நிறைய பேர் சொல்கிறாங்க, நபி வழி தொழுகை புக்கில் எல்லாம் பார்க்குறோம், இது வந்து இரவு தொழுகையை தான் சாரும், வித்திரு தொழுகையெல்லாம் சாராது, நம்மளாக தான் பேர் வச்சுக்கிட்டோம் ஒவ்வொரு தொழுகைக்கும் தஹஜ்ஜுன்றும் வித்ருண்டும் திராவிகாண்டும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, இதுக்கு என்ன பதில்?
ஆமா ஆமா. என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு சமூகத்தில் வந்து இரவு தொழுகை பல பேர்களால் அழைக்கப்படுது. சலாத்து தராவி, தராவி தொழுகன்னு சொல்றாங்க. சலாத்துல் லைல் இரவு தொழுகன்னு சொல்றாங்க, அல்லது கியாமுல் லைல்னு சொல்லுவாங்க. சலாத்து தஹஜுது, தஹஜுது தொழுகன்னு சொல்றாங்க. சலாத்துல் வித்ரு, வித்ரு தொழுகன்னு, இப்படி நாலு பேரை இரவு தொழுகைக்கு சொல்லுவாங்க. இந்த நான்கும் நான்கு வகையான தொழுகையா அல்லது இந்த நாளும் ஒரே தொழுகை தானா? அப்படிதானே? அப்படி ஒரு கேள்வியை கேட்கிறார். உண்மையிலே நாங்க நபிகளாருடைய ஹதீசுகளை தேடி பார்த்தால் நமக்கு விளங்கக்கூடிய ஒரு உண்மை என்னன்னு சொன்னா, நபிகளாருடைய இரவு கால தொழுகை ஒன்றாகத்தான் இருந்தது. இரவு தொழுகை என்பதுதான் நபிகளாருடைய இரவு வணக்கம். அந்த இரவு தொழுகைக்கு எப்படியெல்லாம் பேர் வைக்கப்பட்டது? தொழக்கூடிய முறையை வைத்து சலாத்து தராவீஹ் என்று சொல்லப்பட்டது. தொழக்கூடிய நேரத்தை வைத்து சலாத்து தஹஜுது என்று சொல்லப்பட்டது. தொழுகையுடைய ரக்காத்துடைய எண்ணிக்கையை வைத்து சலாத்துல் வித்ரி என்று சொல்லப்படுகிறது. ஆனா நம்ம என்ன பேரை சொன்னாலும் தொழுகை ஒன்றுதான். இரவு தொழுகைக்கு தான் நம்ம பேரை மாத்தி மாத்தி சொல்றோமே தவிர நம்ம என்ன செய்யல, புது புது தொழுகை ரெண்டு மூணு தொழுகையை ரசூலா இரவையில தொழுகல்ல. ஏன் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில தராவீஹ் தொழுகை என்று சம்பந்தப்படவே கிடையாது. நபிகளாருடைய வாழ்க்கையில சலாத்து தராவீஹ் என்ற ஒரு வார்த்தையே சம்பந்தப்பட்டது கிடையாது. அப்படி என்றால் இந்த சலாத்து தராவீஹ்னு ஏன் பேர் வந்தது? நம்ம இரவு தொழுகையை பற்றி சொல்ற நேரம் சொன்னோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை தொழும் பொழுது முதலாவது நாலு ரக்காத்து தொழுவாங்க, அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க, திருப்பி நாலு ரக்காத்து தொழுவாங்க, திருப்பி ரெஸ்ட் எடுப்பாங்க, திருப்பி கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுப்பாங்க, தூங்கி எழும்பி என்ன செய்வாங்க, வித்திர தொழுவாங்க என்ற செய்தியை நாங்க பார்க்கிறோம். இப்ப இந்த நாலு ரக்காத்து கடையில ஒரு ரெஸ்ட் எடுக்கிறாங்க பாருங்க, ஒரு ஓய்வு எடுக்கிறாங்க பாருங்க, அதுக்குத்தான் அரபியில சொல்லுவாங்க இஸ்திராஹத்துன் தர்வீஹுன், அதனுடைய பன்மை சொல்லு தராவீஹ்னு சொல்லுவாங்க. எனவே இந்த இரவு தொழுகை என்பது சலாத்துல் லைல் என்பது அவசரமாக தொழுதுட்டு போற ஒரு தொழுகை அல்ல.
அது ஓய்வுகள் எடுத்து தொழப்பட வேண்டிய தொழுகை என்ற அடிப்படையில தொழுகிற முறையை வச்சு பின்னால வந்த அறிஞர்கள் சலாத்து தராவிஹ்னு பேர் வச்சாங்க. விளங்குதா உங்களுக்கு? இது நம்ம அவசரமாக தொழுகிற தொழுகை அல்ல, ஓய்வுகள் எடுத்து தொழப்பட வேண்டிய தொழுகை என்ற அடிப்படையில பல ஓய்வுகளை கொண்ட தொழுகை. சலாத்து தராவின்னா அர்த்தம் என்ன? பல ஓய்வுகள் உள்ள தொழுகைன்னு அர்த்தம். அது தொழுகைக்குள்ள பேர் அல்ல, அது தொழுகிற முறையை வச்சு வந்த பேரு. விளங்கிட்டுதா? இது முதல் விஷயம். ரெண்டாவது என்ன பேரு சொல்லுவாங்க? சலாத்து தஹஜ்ஜுதுன்னு ஒரு பேரை சொல்லுவாங்க. சலாத்து தஹஜ்ஜுதுன்ற ஒரு தொழுகைக்குள்ள பேரா அப்படின்னு நம்ம ஹதீசுகள்ல தேடி பார்த்தா அதுவும் நபிகளாருடைய இரவு வணக்கத்துக்கு வந்த ஒரு பேரு. எப்படி வருகிறது? அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபதஹஜ்ஜது பிஹி நாஃபிலத்தன் லக. நபியே, நீங்கள் நஃபிலான வணக்கத்தை கொண்டு தஹஜ்ஜுது செய்வீராக. அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேளுங்க குர்ஆன்ல. ஃபதஹஜ்ஜது பிஹி, அல் குர்ஆனை கொண்டு நாஃபிலத்தன், நஃபிலான வணக்கத்தின் மூலம் தஹஜ்ஜுது செய்வீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தஹஜ்ஜத் என்று சொன்னா என்ன? தூங்கி எழும்பி வணங்கினான்னு அர்த்தம். நீங்க தூங்கி எழும்பி இரவு தொழுகையை தொழுதா நீங்க இரவு தொழுகையும் செய்றீங்க, தஹஜ்ஜுதும் செய்றீங்க. எனவே தஹஜ்ஜுது என்பது ஒரு நேரத்துக்குள்ள பேரே தவிர அது ஒரு தொழுகைக்குள்ள பேரல்ல. நீங்கள் இரவையில் தொழக்கூடிய தொழுகையை தூங்கி எழும்பி தொழுதால் அதுக்கு சலாத்து தஹஜுதுன்னு சொல்லுவோம். சலாத்து தஹஜுதுன்னு அர்த்தம் என்ன? தஹஜுது தொழுகைன்னு அர்த்தமா? இல்லை, தூங்கி எழும்பி தொழுத தொழுகை அப்படி அர்த்தம். விளங்கிட்டா உங்களுக்கு? நம்ம அரபியிலேயே நம்ம அதை பார்க்கிறதுனால அது ஒரு புதிய ஒரு தொழுகை மாதிரி விளங்குகிறது. அதனுடைய மொழியாக்கத்தை பார்த்தோம்னு சொன்னா அது தூங்கி எழும்பி தொழுத தொழுகைன்னு அர்த்தம். விளங்கிட்டா உங்களுக்கு? எனவே தூங்கி எழும்பி தொழுதால் தஹஜுது தொழுகைன்னு சொல்லுவோம் நம்ம. வித்திரு தொழுகைன்னு சொன்னா என்ன தெரியுமா? நபிகளார் சொன்னாங்க, இரவு தொழுகை என்பது இரண்டு இரண்டாக தொழப்பட வேண்டும். பதினோரு ரக்காத்து தொழுகிறோம் உண்டு வைங்க. தொழும் பொழுது ரெண்டு ரெண்டு ரெண்டாக பத்து ரக்காத்து தொழுவோம் நம்ம. தொழுது போட்டு கடைசி ஒரு ரக்காத்து தொழுவோம் பாருங்க, ஒற்றைப்படையாக ரசூலுல்லாஹ் முடிக்க சொல்றாங்க பாருங்க, அதுக்கு நம்ம வித்திரு தொழுகை என்று சொல்லுவோம். நம்ம சலாத்துல் வித்திரு. சலாத்துல் வித்திருந்தா அது புதிய ஒரு தொழுகையாது, இரவு தொழுகையோட சம்பந்தம் இல்லாத ஒரு தொழுகையாது? அப்படி அல்ல. இரவு தொழுகையை முடிப்பதற்காக நம்ம ஒற்றைப்படை செய்யறோம் பாருங்க, அதுக்குத்தான் பேரு சலாத்துல் வித்திரு. அது புதிய ஒரு தொழுகை அல்ல, இரவு தொழுகையை முடிக்கிற தொழுகை. ஒற்றைப்படையாக முடிக்க சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அதனால இரவு தொழுகையை முடிப்பதற்காக நம்ம ஒற்றைப்படையாக தொழுகிற தொழுகை, அந்த எண்ணிக்கையை வைத்து வித்திரு தொழுகை என்று சொல்றோம் நம்ம. விளங்கிட்டதா உங்களுக்கு? எனவே இரவு தொழுகையை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். எப்படி பெயர் வித்தியாசமாகும்? இந்த இரவு தொழுகையை நீங்கள் தூங்கி எழும்பி தொழுறீங்க. தூங்கி எழும்பி தொழும் பொழுது ஓய்வெடுத்தெடுத்து தொழுறீங்க. அந்த தொழுகையை முடிக்கும் பொழுது வித்திரோடு முடிக்கிறீங்க. நீங்க முடிச்சா என்ன தெரியுமா நடக்கும்? நீங்க இரவு தொழுகையும் தொழுதுட்டீங்க, தூங்கி எழும்பி தொழுததுனால தஹஜ்ஜுதும் செஞ்சிட்டீங்க, ஓய்வெடுத்தெடுத்து தொழுததுனால தராவீஹும் பண்ணிட்டீங்க, ஒற்றைப்பட முடிச்சதுனால வித்திரும் தொழுதுட்டீங்க. ஒரு தொழுகையுளுக்கு நாலு பேரும் வருது பாருங்க. அதே நேரம் நீங்க தூங்குறதுக்கு முன்னால மூணு ரக்காத்து தொழுதுட்டு படுத்தீங்க. தூங்குறதுக்கு முன்னால தொழுதா என்ன நடக்கும் தெரியுமா? நீங்க இரவையில தானே தொழுவுறீங்க, அதனால இரவு தொழுகை. ஒற்றைப்படத்தானே தொழுவீங்க, அதனால வித்திரு தொழுகை. நீங்க ஓய்வெடுத்து தொழுதால், ரெண்ட தொழுது போட்டு ஒன்றை ஓய்வெடுத்து தொழுதால் ஓய்வும் எடுக்கிறீங்க தானே, அதனால தராவிகின்ற பேரும் வரும். அதுக்கு தஹஜ்ஜுதுன்ற பேர் வருமா? ஏன் வராது? ஏன்? நீங்க தூங்குறதுக்கு முன்னால தொழுதுட்டீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். விளங்கிட்டுதா உங்களுக்கு? இதுதான் இந்த இரவு தொழுகையை பற்றி விளங்கி. ஏன் நம்ம இப்படி சொல்றோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இரவு தொழுகை சம்பந்தமாக சஹாபாக்களுக்கு என்ன சொன்னார்கள் தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொன்னாங்க, நீங்க தூங்குறதுக்கு முன்னால தொழுதுட்டு படுங்கன்னு சொன்னாங்க. அதே தொழுகைய உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொன்னாங்க, நீங்க தூங்கி எழும்பி தொழுங்க. ரெண்டு தொழுகை இருந்தா இப்படி சொல்லலாமா? இரவையில இரவு தொழுகைன்னு ஒன்று இருக்குது, தூங்கி எழும்பி தஹஜ்ஜுதுன்னு புதிய ஒரு வணக்கம் இருக்குதுன்னு சொன்னா, ஒருத்தருக்கு தூங்க முன்னுக்கு தொழுவுங்க, ஒருத்தருக்கு தூங்கி எழும்பி தொழுவுங்கன்னு சொல்லலாமா? அப்படி சொல்ல முடியாது. எப்படி சொல்லணும்? ரெண்டு தொழுகை இருக்குதப்பா, தூங்குறதுக்கு முன்னால் ஒரு தொழுகை இருக்குது, அதையும் தொழணும். தூங்கி எழும்பி ஒரு தொழுகை இருக்குது, அதையும் தொழணும். அப்படித்தானே ரசூலா காட்டி கொடுக்கணும். அப்படி காட்டி கொடுக்கல. எப்படி காட்டி கொடுக்கறாங்க? ஒரு நபி தோழருக்கு தூங்குறதுக்கு முன்னால தொழுதுட்டே படுக்க சொல்றாங்க, ஒருத்தருக்கு எழும்பி தொழ சொல்றாங்க. அப்படின்னா அர்த்தம் என்ன? ஒரு தொழுகையை தான் இரண்டு நேரத்துல தொழலாம். சக்தியை பொறுத்து தூங்குறதுக்கு முன்னால தொழ சக்தி உள்ளவர் அப்ப தொழுவாரு, தூங்கி எழும்பி சக்தி உள்ளவர் தூங்கி எழும்பி தொழுவாரு. விளங்குதா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியும், அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க அறிவோடு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவோடு சம்பந்தப்பட்ட ஒரு நபித்தோழர் என்பதனால அவர்களுக்கு தஹஜ்ஜுது கிளம்புறது சாத்தியம் இல்லாம இருந்தது. அதனால அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நம் அலல் வித்ரி, அபூ ஹுரைராவே நீங்க வித்திர தொழுதுட்டே படுங்கன்னு சொல்லுவாங்களாம். தஹஜ்ஜுதுன்னு ஒரு தொழுகை, தூங்கி எழும்பி தொழுகிற ஒரு தொழுகை கட்டாயம் என்று இருந்தால், அது தனி ஒரு வித்தியாசமான தொழுகை ஒன்று இருந்தால் இப்படி அறிவுரை பண்ணலாமா?
வித்திரு தானே கடைசிக்கு தொலை சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அப்ப எப்படி முன்னால தொழுதுட்டு படுங்கன்னு சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ்? ஒரு தொழுகை என்பதனால இரண்டு நேரத்தில் செய்ய முடியும் என்பதனால அவருக்கு தூங்குறதுக்கு முன்னால செய்யறது தான் வசதி என்ற அடிப்படையில் நபிகளார் சொல்றாங்க, நீங்க தூங்குறதுக்கு முன்னாலே தொழுதுட்டு படுத்துருங்கன்றாங்க. ரெண்டு தொழுகை இருந்தா இப்படி அறிவுரை சொல்ல முடியாது. அதே போன்று பாருங்க, நம்ம ஒரு ஹதீஸ் படிச்சிருப்போம். உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல மதீனா பள்ளிக்கு வந்து பார்க்கிறாங்க, மக்கள் கூட்டம் கூட்டமா பிரிஞ்சு பிரிஞ்சு தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் தனியே தொழுதுகிட்டு இருக்கிறாரு, இன்னொரு கூட்டம் தனக்கு ஒரு இமாம் எடுத்து தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து போட்டு என்ன செய்யறாங்க, ஒரு இமாமுக்கு கீழே என்ன செய்யறாங்க, அவர்கள் எல்லாரையும் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹுடைய தலைமைக்கு கீழே ஒன்றுபடுத்துறாங்க. ஒன்றுபடுத்தி விட்டு ஒரு நாள் கழிச்சு திருப்பி வாராங்க. வந்து பார்த்தா மக்கள் எல்லோரும் ஒரு இமாமுக்கு கீழே தொழுகிறாங்க. இந்த காட்சியை பார்த்து போட்டு இது எவ்வளவு நல்லா இருக்குது, தனித்தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு தொழுகிறதை விட இப்படி தொழுகிறது நல்லா இருக்குது அப்படி சொல்லி போட்டு என்ன தெரியுமா சொல்றாங்க, வல்லதி தனாமூன அன்ஹா அஃதலு மினல்லதீன யுஸல்லூன ஃபீஹா. என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்த நேரத்தில் தொழுபவர்களை விட இந்த நேரத்தில் தொழுபவர்களை விட தூங்கி கொண்டிருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் சிறந்தவங்க அப்படி சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அவங்க அந்த நேரத்துல தொழல்ல. என்ன எப்படி சொல்றாங்க, இந்த நேரத்தில் தொழுவதை விட இப்ப தூங்கி விட்டு பின்னிரவையில் எழும்பி தொழுகிறது சிறந்ததுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ரெண்டு தொழுகையை நபிகளார் காட்டி கொடுத்திருந்தா என்ன சொல்லிருக்கணும், இப்ப தொழுகிறதும் நல்லது, பின்னிரவையில் ஒரு தொழுகை இருக்குது அதை தொழுகிறதும் நல்லது, ரெண்டையும் நல்லதுன்னு சொல்லணும். ஒரு தொழுகை என்பதனால இரண்டு நேரத்துல தொழ முடியும் என்பதனால அவங்க என்ன சொல்லிட்டு போறாங்க, இந்த தொழுகைய இப்ப தொழுகிறதை விட இப்பொழுது தூங்கி விட்டு பின்னிரவையில் எழும்பி தொழுகிறது சிறந்ததுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. விளங்குதா உங்களுக்கு? எனவே நபிகளாருடைய சொல் செயல் அங்கீகாரத்தை நம்ம தேடி பார்த்தா இரவையில நபிகளார் தொழுதது இரவு தொழுகைதான். தொழக்கூடிய முறையை வைத்து அறிஞர்கள் பேர் வச்சிருக்கிறாங்க. தராவிஹ் என்ற பேர் ஓய்வுகளோடு வந்தது, தஹஜுத் என்ற பேர் தூங்கி எழும்பி தொழுறத்துக்கு வந்தது, வித்திரி என்பது இரவு தொழுகையை ஒற்றைப்படை முடிப்பதற்கு வந்ததுன்றதை என்ன செய்து கொள்ளணும், நாம தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். நபிகளார் தொழுதது ஒரு தொழுகை, தொழுகிற முறையை வச்சு மூணு நாலு பேர் வருகிறது. விளங்கிட்டுதா? நாலு.